கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவலிங்கம் வந்து பாதி தன்னோட நிலையில வந்து அந்த புதைந்த நிலையில இருக்குதுங்க. அதாவது மண்ணுக்குள்ள வந்து சாமி இருக்காரு. இன்னைக்கு நம்ம அவரை வந்து அந்த உள்ள ஆவுடை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தோண்டி பார்க்க போறோம். இதே மாதிரி கீழ்ப்பகுதி வந்து ஒண்ணு இருக்கும். அது இப்ப நம்ம இருக்கான்னு பார்க்கணும். ஏன் அதை மறுபடியும் மறுபடியும் நம்ம பார்க்கிறோம்னா, ஆஹ் சாமி முழுமையா இருந்தா நம்ம திருப்பணி செய்ய நமக்கு வசதியா இருக்கும். இல்லைன்னா திருப்பணி நம்ம சொல்லிட்டு கடைசி நேரத்துல சாமி இல்லை அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு தர்ம சங்கடமாயிரும். அதுக்காக தான் இந்த இன்னைக்கு வந்து நம்ம இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு மிகப்பெரிய ஒரு தோட்டம்ங்க. இந்த தோட்டத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவலிங்கம் வந்து பாதி தன்னோட நிலையில வந்து அந்த புதைந்த நிலையில இருக்குதுங்க. அதாவது மண்ணுக்குள்ள வந்து சாமி இருக்காரு. இன்னைக்கு நம்ம அவரை வந்து அந்த உள்ள ஆவுடை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தோண்டி பார்க்க போறோம். ஆஹ் கூடிய விரைவில் அவருக்கு ஒரு திருப்பணியும் நம்ம செய்ய போறோம். அதுக்கு தான் நம்ம இங்க வந்திருக்கோம். ஆஹ் சாமி வந்து இப்போ அங்க உள்ள இருக்காரு. அவர் கரெக்டா பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஒரு மூங்கில் மரம் இருக்கு. அந்த மூங்கில் மரத்துக்கு கீழே தான் சாமி இருக்காரு. ஆஹ் அவர் தான் இன்னைக்கு நம்ம தோண்டி எடுக்க போறோம். வாங்க போலாம். மண்ணுக்குள்ள சாமி இருக்காருன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆஹ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஆஹ் சொல்லப்போனா மிகப்பெரிய லிங்கம்ங்க. ஆஹ் மிகப்பெரிய லிங்கம் வந்து ஆஹ் ஒரு காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வழிபாட்டுல இருந்திருக்கக்கூடிய ஒரு சுவாமின்னு நமக்கு தெரியுதுங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதோட ஆவுடை, சாமியோட ஆவுடை பாருங்க எவ்வளவு பெருசு பாருங்க.
இவ்வளவு பெரிய சாமி இன்னைக்கு வந்து இந்த மூங்கில் மரத்துக்கு கீழே இந்த ஒரு அழகிய ஒரு தோட்டத்துக்கு நடுவுல இருக்காருங்க. ஆஹ் இவரை வந்து நம்ம எதுக்கு தோண்டி எடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தா, அதாவது நம்ம திருப்பணி செய்யும் போது பார்த்தீங்கன்னா பொதுவா வந்து ஆவுடை வந்து எதுவும் பின்னமா இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக வந்து நம்ம வந்து தோண்டி எடுக்கணும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த மேல் பகுதி மட்டும்தான் நமக்கு வந்து தெரியுது. ஆஹ் உள்ள வந்து சாமி எப்படி இருக்காரு, இல்ல இந்த மேல், அதாவது பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து லிங்கம் வந்து ரெண்டு அந்த பாகமா வச்சிருக்காங்க. அதனால இந்த பாகம் மட்டும்தான் மேல இருக்கா, இல்ல இதுக்கு கீழேயும் லிங்கம் இருக்குதா, இது கீழே எவ்வளவு ஆழத்துல இருக்காரு, இது எல்லாத்தையுமே நாம இன்னைக்கு பார்க்கணும். ஏன்னா திருப்பணி செய்யணும் அப்படின்னா நாம வந்து இந்த விஷயத்த பண்ணிதான் ஆகணும். அதனால வந்து அடுத்து ஆஹ் சாமிக்கு பின்னாடி ஒரு சின்ன துளையிட்டு நம்ம வந்து இவரை வந்து தோண்டி பார்க்கணும். ஏன்னா பார்த்தா மட்டும்தான் இவருக்கு வந்து நாம திருப்பணி செய்ய முடியும். அதனால வந்து அதுக்கு உண்டான ஒரு வேலைகளை இன்னைக்கு பண்ணிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோங்க. சாமியை வந்து நம்ம பின்பக்கத்துல வந்து தோண்டி எடுக்க போறோம். அப்படி தோண்டும் போது பார்த்தீங்கன்னா சில ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும். அதனால அதை வேண்டிட்டு நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரி பின்னாடி தோண்டியாச்சுங்க. இது லிங்கத்தோட அந்த பானம் பார்த்தீங்கன்னா அது நமக்கு வந்து நல்லா தெரியுது. ஆவுடை தான் நமக்கு தெரியாம இருந்துச்சு. இப்போ ஆவுடைக்காக தான் நம்ம தோண்டணும். ஆவுடையில அந்த மேல் பகுதி மேல் பகுதி வந்து நமக்கு நல்லா இருக்குது, அதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ தோண்டியே பார்த்தாச்சு. இன்னும் வந்து இதே மாதிரி கீழ்ப்பகுதி வந்து ஒன்று இருக்கும். அது இப்போ நம்ம இருக்கான்னு பார்க்கணும். ஏன் அதை மறுபடியும் மறுபடியும் நம்ம பார்க்குறோம்னா, சாமி முழுமையா இருந்தா நம்ம திருப்பணி செய்ய நமக்கு வசதியா இருக்கும். இல்லைன்னா திருப்பணி நம்ம சொல்லிட்டு கடைசி நேரத்துல சாமி இல்லை அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு தர்ம சங்கடமாயிரும். அதுக்காக தான் இந்த இன்னைக்கு வந்து நம்ம இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க, இதை தோண்டி பார்த்துட்டா தெரியும் சாமி இருக்குன்னு நாங்கள் நம்புறோம். ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதனால சாமி இருக்குன்னு வேண்டிக்கிறேங்க. மக்களே, ஒரு வழியா ஆஹ் ஒரு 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 மணி நேரத்துக்கு மேல தோண்டி சாமியை வந்து முழுமையா பார்த்தாச்சுங்க. கீழேயும் சாமி வந்து இருக்காரு. இன்னைக்கு நானும் நண்பர் தனசேகரன் மட்டும் இங்க வந்து பாத்தீங்கன்னா சாமியை வந்து நம்ம தோண்டி வந்து அவர் முழுமையா இருக்காரா அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோங்க. சாமி வந்து முழுமையா இருக்காரு. இது வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு பயத்திலே வந்தோம். சாமி வந்து ஒரு விண்ணமாயிருப்பாரா அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சாமி வந்து நம்ம ஒரு முயற்சி எடுத்தால் அவர் வந்து எல்லாமே வெற்றியை தான் கொடுப்பாருன்றதுக்காக இன்னைக்கு சாமி வந்து முழுமையாக இருக்காரு. கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு நம்ம வந்து தகவல் தெரிவிச்சிருக்கோம். அவங்களும் கூடிய விரைவில், அதாவது இந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தேதி வந்து அவங்க குறித்து நாம் வந்து விரைவில் இந்த சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு திருப்பணி செய்ய போகிறோம். சுற்றி பாருங்க, எல்லாமே வந்து முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 காட்டுக்குள்ளதான் இருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தோப்புக்குள்ள இருக்காரு. ஆஹ் ஒரு தலை விருட்சமா பார்த்தீங்கன்னா அவருக்கு மேல வந்து ஒரு இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மூங்கில் மரம் இருக்கு. அதுக்கு கீழே தான் வந்து சாமி இருக்காரு. நான் உங்களுக்கு சாமி எப்படி இருக்காருன்றதையும் நான் காட்டுறேன் பாருங்க. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் இது வந்து நம்ம மேல் பக்கத்துல தெரியிற இந்த ஆவுடை வந்து நமக்கு தெரியுதுங்க. இது வந்து கீழே பாத்தீங்கன்னா அப்படியே இங்க வருது பாத்தீங்களா, இது அப்படியே உள்ள இருக்கு. இங்க வந்து ஒரு சின்ன கட்டு இருக்கு பாருங்க. இங்க ஒரு கட்டு வருதுங்களா, இது ஒரு கட்டு. அதாவது இந்த சாமியோட இந்த மாதிரி ஒரு கட்டு வந்து அமைப்பு இங்க இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு கட்டு வருது, இங்க வருது பாத்தீங்களா. இதே மாதிரி இங்கேயும் ஒரு கட்டு வருது. அப்ப கிட்டத்தட்ட இதுக்கு கீழே இங்க வருங்க, இங்க ஒரு கட்டு வருது பாருங்க.
இது ஒரு கட்டு. அப்போ வந்து இங்க வந்து இங்க வந்து சாமி வந்து இதுக்கு கீழே வந்து இன்னமும் ஆஹ் மேல நம்ம எவ்வளவு பெரிய பகுதியை பார்க்குறோமோ அதே அளவு பார்த்தீங்கன்னா கீழேயும் வந்து சாமி வந்து இருக்காரு. ஆஹ் இன்னைக்கு நம்மளால இவ்வளவுதாங்க முடியும். அதாவது நம்ம இவ்வளவுதான் பண்ணணும். நம்ம வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டுட்டு வந்து நம்மளே தூக்கி ஒரு லிங்கத்தெல்லாம் நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு தவறான செயல், அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா இதுக்குன்னு ஒரு ஸ்தபதி இருக்காங்க, இதுக்குன்னு ஒரு சிவனடியார்கள் இருக்காங்க. அவங்க அந்த விஷயத்த பண்றதுதான் வந்து சரி. நாம வந்து ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இது வந்து வட்டா உடைங்க, சோழர்கள் காலம், சோழர்கள் காலம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதோட முடியுது. அப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகள்ல இருந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சாமி. ஆஹ் அப்படி ஒரு சாமி இருக்கும்போது எந்த வித பூஜை எந்த வித இதுவும் நடக்காம இருக்கும்போது நாம வந்து சாமிக்கு அதுக்குண்டான ஆஹ் ஆட்களை வைத்து மட்டும்தான் நம்ம திருப்பணி செய்யணுமே தவிர நாமளா எதுவுமே இப்ப நம்ம தோண்டி உடனே எடுத்து நம்ம வந்து மேல வந்து வைக்கக்கூடாது. இது வந்து ஒரு தவறான செயல். அதனாலதான் நம்ம இன்னைக்கு என்னன்னா இது சரியா இருக்காரா அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்தோம். நம்ம வந்த நோக்கம் இதுக்குதான். நம்ம வந்து பார்த்தோம், சரியா இருக்காரு. ஆஹ் இடத்துக்காரங்கிட்டையும் பேசியாச்சு, அவங்களும் ஒத்துழைப்பு முழு ஒத்துழைப்பு நம்ம கொடுத்துட்டாங்க. இந்த சாமி எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பருத்திச்சேரி அப்படின்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்துல ஏற்கனவே ஒரு சிவன் கோவில் இருக்கு. ஒரு எழுநூறு ஆண்டுகள் முன்னாடி கட்டப்பட்ட சிவன் கோவில் இருக்கு. அதே மாதிரி இங்க ஒரு சிவன் கோவில் இருக்கு. காவிரி ஆற்று படுகை வந்து பக்கத்துல போகுதுங்க. அது பக்கத்தான் சாமி இருக்காரு. இன்னைக்கு வந்த காரியம் ஆஹ் நல்லபடியா முடிஞ்சிருச்சுங்க. அதனால வந்து இந்த காணொளி வந்து இதோட நாங்க முடிச்சுக்கிறோம். அடுத்த ஒரு காணொளி வந்து இவரோட திருப்பணி காணொலியா கூட இருக்கலாம். ஏன்னா அந்த முயற்சிகள் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் என்ன சொல்லன்னு தெரியலைங்க. எல்லாமே நாங்க எதுவுமே செய்யல, இவர் தான் எங்களை இன்னைக்கு செய்ய வச்சிருக்கிறாரு. ஆஹ் இடத்துக்காரர், இந்த இடத்துக்கார அண்ணனுக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்படி ஒரு சாமி இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்தின யாருன்னா ஆஹ் இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய தம்பி கவி அவர் தான் வந்து தெரியப்படுத்தினாரு. அவர் தெரியப்படுத்த போய் தான் நம்ம வந்தோம். ஆஹ் அந்த நோக்கமும் சரியா இருக்குங்க. கவி, உங்களுக்கு எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். தம்பியால் இப்ப வர முடியல, அவர் கொஞ்சம் வெளியில போயிருக்காரு. அதனால அவர்கிட்ட இந்த சந்தோஷமான செய்தியை நாங்க சொல்லிடுறோம். இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு சாமி இருக்கிறதுன்னு தெரியப்படுத்துங்க. ஆஹ் கூடிய விரைவில் இவரோட திருப்பணி காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.